எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். பாமகவுக்கு பயந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்துல நடக்கவிருந்த 21 தியாகிகளுக்கான மணிமண்டப விழாவை ரத்து பண்ணியிருக்காங்க. பாமக செஞ்சிருக்கிற இந்த தரமான சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த காணொலியில நம் மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச வந்திருக்கோம். 3 நாட்களுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு வேலை இல்லை, அவர் அறிக்கை விட்டார்னா நான் பதில் சொல்லிடணுமா அப்படின்னு வந்து பேசிட்டு போன விஷயம் மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து வடதமிழகம் முழுக்க இருக்கிற வன்னியர் சமூகத்துக்கிட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்கள் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திடுச்சு. அதோடைய பிம்பமாக மறுநாளே வந்து பாமக சார்ந்தவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா பல ஊர்கள்ல பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துட்டாங்க. அந்த போராட்டத்தின் விளிம்பாக திமுக பார்த்த உடனே ஆஹா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, 29ஆம் தேதி நாம விழுப்புரம் போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவத்தை வந்து பாமக பண்ணி விட்டுறோம், அப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அசிங்கமா போயிடும், இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிக்கும் பொழுதுதான் குபீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞானோதயம் வந்து மழை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களால வர முடியாது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்தியை சொல்லிட்டாங்க. இங்க மழைலாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் கிடையாது, பாமகன்ற புயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். புரியுதுங்களா? மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வட தமிழகத்துல நடக்க முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவும் நடத்தவும் முடியாதுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அத்தாட்சி. இதை நாம திமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்துக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து நாம சொல்லிக்க விரும்புறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இருக்கிற ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களும் வந்து இந்த விழாவை பத்தியும் இந்த விழாவுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டே தீரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையா வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி போராட்ட களத்துல சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வளைச்சி பார்த்து கூட்டி கழிச்சு போனோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊம கொத்தா இதெல்லாம் குத்தி விட்டுருவாங்க, வேண்டாம், நாம இதை ஆற போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு தூது விடுவோம், தூது விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை வந்து திறந்து வச்சிருவோம், அப்படி திறந்து வச்சாதான் வன்னியர் சமூகத்தை விட நாமெல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு நிரூபணம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக போட்டிருக்கிற ஒரு பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற ஒரு நொண்டி சாக்கு தான், பயந்து சொல்லியிருக்கிற விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை காரணம் அப்படின்னு. மழையெல்லாம் காரணம் கிடையாது, மீண்டும் சொல்றேன், பாமகன்ற புயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான மிகப்பெரிய காரணம். புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரகரத்தை இருக்கட்டும், அந்த 21 தியாகிகள் எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க உயிர் நீத்தார்கள் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துக்கான தனி இட ஒதுக்கீடு, வன்னியர் மக்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்பை உறுதி செய்யற விஷயமாக வன்னியர்களுக்கான தனி உள் இடஒதுக்கீடோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா தனி இடஒதுக்கீடோ கோரித்தான் அந்த 21 உயிர்களும் வந்து பாத்தீங்கன்னா மடிந்தார்கள். அந்த 21 உயிர்களுடைய வந்து மணிமண்டப திறப்பு விழால திமுக இதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அறிவிச்சே தீரணும். வன்னியர்களுக்கான 10.5% இல்ல ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிற 15% வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அறிவித்தே தீரணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய சம்பவங்களை வந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து திமுக கண்டிப்பா பார்க்கும். ஏனோ தானோன்னு இருந்தாங்க அப்படின்னா 2026 வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் வந்து திமுகவுக்கு கொடுக்க போற மிகப்பெரிய பரிசு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுக இன்னொரு 10 வருஷத்துக்கு கூப்புல போய் உட்கார்றதுதான் மீண்டும் வன்னியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பரிசாக திமுகவுக்கு கொடுக்க போறாங்கன்றதுல நாம உறுதியா சொல்ல முடியும். பல மேடைகள்ல வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்கள் சொல்லியிருப்பார், வன்னியர் சங்கத்துடைய மிகப்பெரிய போராட்ட காலத்துல இங்க பஸ் ஓட்டினவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஓட்டினா. ஏன்னா அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் பயம் வந்து வன்னியர் சங்கத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னு மறைந்த வன்னியர் சங்க தலைவர் வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்கள் சொல்லும் போதெல்லாம் நாம நேரடியா இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்கப்படும் பொழுது அதெல்லாம் வந்து உறுதியா உண்மைன்றதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உண்மையாகவே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்துக்கான 10.5% அறிவித்தே தீரணும். அதற்கான முன்னெடுப்புகளை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சே தீரணும். சும்மா 21 தியாகிகளுக்கு நான் மணிமண்டபம் கட்டிட்டேன் அப்படின்னு இதை மட்டுமே காட்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை ஏமாத்துற சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக போகலாம். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் விழிப்போட இருங்க அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன் பாருங்க, மழை காரணமாலாம் வந்து பாத்தீங்கன்னா 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை ரத்து பண்ணல. பாமகன்ற புயல் காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரத்து பண்ணியிருக்காங்க. பாமக வந்து பாத்தீங்கன்னா புயலா வந்துச்சு அப்படின்னா நாம நடத்துற வந்து பாத்தீங்கன்னா விழா வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாறுமோ, எந்த திசையில போகுமோ, எங்க பிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அது இருக்குமோ அப்படின்னு தெரியல. உடனே திமுக சொன்ன ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா காமெடியான ஒரு செய்தி தான், விழுப்புரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வரவிருந்த எல்லா விழாக்களும் ரத்து செய்யப்படுகிறது, அதற்கான காரணம் மழை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லி முடிச்சு விட்டாங்க. என்னவோ போங்க, பாமக வந்து பாத்தீங்கன்னா தொட்டா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவன் பூரா பாமகவை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா பயப்படாம இருந்ததே கிடையாதுன்றதுதான் இங்க சரித்திரம், இங்க வரலாறுன்றத இப்ப இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய இளையோர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas சொல்லிக்க விரும்புறேன். மணிமண்டப திறப்பு விழா என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திறக்க போறாங்க அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.